T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான கேப்டன் Rohit Sharma போட்ட திட்டம் தவறானது என பல விமர்சனங்கள் குவிந்த நிலையில் மீண்டும் ஒரு முறை அவர் சொல்வதுதான் சரி என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் 17 வருட உலகக்கோப்பை கனவு இந்த முறையாவது நிறைவேறுமா என எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் T20 உலகக்கோப்பை அணி வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. IPL தொடரில் கலக்கி வரும் நிறைய வீரர்கள் சேர்க்கப்படவில்லை என Rohit Sharma மீது ரசிகர்கள் கொதித்தெழுந்தனர். அவரின் சொந்த பேட்டிங் மீதே விமர்சனங்கள் வந்தது. 200+ ரன்கள் சாதாரணமாக வந்து கொண்டிருக்கும் நிலையில் குறைவான ஸ்ட்ரைக் ரேட்டுடன் Virat Kohli யின் ஆட்டம் செல்லுபடியாகுமா என்பதுதான் முதல் கேள்வியாக இருந்தது. பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கோலி கண்டிப்பாக அணிக்கு தேவையா என்பது போல் பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. இதற்கு எந்தவித பதிலும் சொல்லாமல் Rohit ஒரு சிரிப்புடன் முடித்துக் கொண்டார். ஆனால் அந்த சிரிப்பிற்கு அர்த்தம் இப்போது தெரிய வந்துள்ளது. பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்த அடுத்த போட்டியிலேயே குஜராத் அணிக்கு எதிராக தனது ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை கோலி காட்டினார். எப்போதுமே நிதானமாக தொடங்கும் கோலி முதல் ஓவரிலேயே 2 சிக்சர்களை பறக்கவிட்டு ஆச்சரியம் தந்தார். இது மட்டுமல்லாமல் T20 வரலாற்றிலேயே Virat Kohli பவர் பிளேவில் முதல் முறையாக 4 சிக்சர்களை விளாசினார். ஓபனராக தன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டினார். இதற்கு அடுத்தபடியாக சூரியகுமார் யாதவ், Hardik Pandya ஆகியோரின் ஃபார்ம் தான். இருவருமே நடப்பு IPL தொடரில் பெயரளவில் சோபிக்காமல் இருந்தனர். குறிப்பாக சூரியகுமார் யாதவ் அடுத்தடுத்து ஒற்றை இலக்க ரன்களில் அவுட் ஆனது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஆனால் ஹைதராபாத் அணிக்கு எதிராக 51 பந்துகளில் 102 ரன்களை விளாசி உள்ளார். அதுவும் 31 ரன்களுக்கு 3 விக்கெட் என அணி தடுமாறிய போது செய்ததுதான் இங்கு குறிப்பிட வேண்டிய விஷயம். மறுபுறம் ஹர்திக் பாண்டியாவும் கடைசி 3 போட்டிகளில் 7 விக்கெட்டுகளை எடுத்து தனது பவுலிங் திறமையை நிரூபித்துள்ளார். விரைவில் அவரின் பேட்டிங் திறனும் வெளிப்படும் என தெரிகிறது. இவை எல்லாத்தையும் விட பெரிய சர்ச்சையானது 4 ஸ்பின்னர்கள் எதற்கு தேவை என்பதுதான். ஆனால் Rohit தேர்வு செய்த அந்த 4 ஸ்பின்னர்கள் தான் IPL-இன் போக்கையே மாற்றி வருகின்றனர் என்றால் நம்ப முடிகிறதா? குல்தீப் யாதவ் வெறும் 8 போட்டிகளில் 12 விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். மறுபுறம் யுவேந்திர சஹால் 10 போட்டிகளில் 13 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். ஆல்ரவுண்டர்களாக பார்க்கப்படும் அக்ஷர் பட்டேல், ஜடேஜா ஆகியோரும் பேட்டிங் பவுலிங் என இரண்டிலுமே அட்டகாசமாக விளையாடி வருகின்றனர். வீரர்களின் செயல்பாட்டை நன்கு அறிந்து வைத்துள்ள Rohit Sharma அதே திட்டத்தை சரியாக பயன்படுத்தி உலக கோப்பையை வென்று கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.